வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நாட்டு சீத்தாப்பழம் பறித்து பழுக்க வைக்க போகிறோம். நம்ம நாட்டு சீத்தா பார்த்திங்கன்னா ஒரு 3 செடி இருக்குது. 3 செடியில் இந்த செடி மட்டும் கொஞ்சம் நல்லா காய்ச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி பறிக்கலாம் அப்படின்னு போகிறோம். ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து அந்த வெள்ளை கலரில் ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம தான் வழக்கமான மருந்து அடிக்க மாட்டோமே, இயற்கையாக தான் சாப்பிடணுன்றதுக்காக தான் நம்ம தோட்டமே. அதனால் மருந்து அடிக்கலை. வேப்ப புண்ணாக்கு தொளிக்கவும் நினச்சேன், ஆனால் முடியல. வேப்ப புண்ணாக்கு கரைச்சி அதை தொளிச்சு விட்டோம்னா அது அந்த ஈ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகுறது வராது அப்படின்னாங்க. நம்மளுக்கு இருக்க நேரத்தில் நம்மளால் பராமரிக்க முடியல. இருந்தாலும் நமக்குன்னு காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த காயை பறிச்சுட்டு போய் நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்லாம். எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்காதீங்க, ஏன்னா இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்த தடவை மொத்தமாக நம்ம நிறையா இருக்கிறப்ப சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம பழுக்கா பிடுங்கா முட்டதை தலைவன் அணில் சாப்பிட்டு போயிட்டான். அவங்க சாப்பிட்ட மிச்சம் தாங்க நம்மளுக்கு. பார்ப்பேன், சரி நாளைக்கு பிடிங்கிருவோம் அப்படின்ட்டு போனேன். பார்த்தா அதில் பாதியை காலி பண்ணிட்டேன் பாருங்கள். எந்த பதத்தில் நம்ம சீத்தாப்பழத்தில் பறிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இருக்கு பாருங்களேன், நல்லா உப்பி இருக்கணும். பலாப்பழத்தில் அந்த முள் வந்து கொஞ்சம் நல்லா கலராக மாறினா அதில் தான் சொல்ல நல்லாயிருக்கும். அதுபோல தான் இந்த நம்ம சீத்தாப்பழத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் லைட் எல்லோயிஷ் அந்த மாதிரி இருக்கும். அதை அடிச்சுட்டு 2 நாள் அப்படியே வச்சா கூட பழுத்துரும். மற்றது பார்த்தீங்கன்னா அரிசியில் வைக்க சொல்லுவாங்க. அரிசியில் வச்சா என்ன ஆகுதுன்னா பழுத்து அரிசி வந்து உள்ளே ஏறிடுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தோம்னா எடுத்துடலாம். 3 நாள் ஆயிடுச்சு மறந்துடுவோம். மறந்துட்டு அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும்னா ஃபுல்லாக அரிசி ஏறிக்கிறது. நம்மளுக்கு நார்மலாக இருக்குது. ஒரு செடி தான், அந்த 3 செடியும் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. ஏன்னா இது வந்து சீத்தாப்பழம் சீசனு, அதனால் 100 சீத்தாப்பழம் சாப்பிடுவோம் எப்படி. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் கிலோ வந்து இன்றைக்கி சீத்தாப்பழம் 100 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் 100 ரூபானாலும் அது 2 நாள் கூட தாங்காது. நம்ம ஒரு ஹாஃப் கேஜி வாங்கலாம். ஹாஃப் கேஜி வாங்கி அப்போ சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் வைக்க முடியாது. நம்ம அன்னன்னைக்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா அது ஒரு இது. ஆனால் வந்து டெய்லியும் எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, இந்த சுகர் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு 7 5 6 பழம் தாங்க பறித்தோம். பறிச்சுட்டு அப்படியே வச்சோம்னாலே பழுத்துரும்ன்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல ஒரு அறுவடையாக இருந்தது எனக்கு. சாப்பிட்டுட்டு இதோட சுவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அணில் கடித்த பழத்தை போட்டேன். ஏன்னா அணில் சாப்பிட்டதுக்கப்புறம் தானே நமக்கு. அணிலுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு, இனிமேல் வராதப்பா, உன் பங்கு எல்லாம் நான் பறித்து போகிறேன் அப்படின்னு சொல்லி பறிச்சாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். சீத்தாப்பழம் வீடியோ இனிதே முடிவு பெற்றது. நன்றி உறவுகளே.